தேமுதிக தலைவரும் புகழ்பெற்ற நடிகருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்சமயம் காலமாகி இருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் காலை நேரத்தில் அவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் விஜயகாந்திற்கு வெண்டிலேட்டர் சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி தேமுதிக தலைவரும் புகழ்பெற்ற நடிகருமான விஜயகாந்த் தனது 71வது வயதில் காலமாகியிருக்கிறார். மியாட் மருத்துவமனையிலிருந்து விஜயகாந்தின் உடலானது ஆம்புலன்ஸ் மூலமாக சாலி கிராமத்தில் இருக்கக்கூடிய அவரது வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. தற்போது நம்மிடையே பத்திரிகையாளர் திரு தராசு ஷாம் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். தேமுதிக தலைவரும் புகழ்பெற்ற நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் காலமாகி இருக்கிறார்கள். அவர் பற்றிய உங்களுடைய நினைவுகளை நீங்க பகிர்ந்துக்கலாம்.
விஜயகாந்த் விஜயராஜாக இருந்த காலகட்டத்திலிருந்து எனக்கு தெரியும். முதல் பத்திரிகை எனக்கு வந்து திரைச்சுவை, அது சினிமா பத்திரிகை. அதன் சார்பாக நடத்திய விழாக்கள் பலவற்றில் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். அதாவது MA Khaja எங்களுக்கு நண்பர். அவர் தான் அந்த இனிக்கும் இளமை படத்துல விஜயகாந்த் அறிமுகப்படுத்தினாரு. அப்ப விஜயராஜ் தான் அவரு. அதற்கு பிறகு புகழ்பெற்ற படம் சட்டம் ஒரு இருட்டறை, அவரும் எஸ் ஏ சந்திரசேகர் விஜயோட ஃபாதர், எனக்கு இனிய நண்பர். அந்த காலகட்டத்துல திருச்சி பத்திரிகை சார்பாக நடக்கிற எல்லா விழாக்களுக்கும் விஜயகாந்த் அழைப்போம். ஒரு திருச்சி விழால அவருக்கு திரும்பி போறதுக்கு பயண ஏற்பாடுகள் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. அது ஒரு பொருட்படுத்த கூட இல்லை. ஒரு டூரிஸ்ட் பஸ்ல ஏறி போற அளவுக்கு ரொம்ப எளிமையான ஒரு மனிதரா இருந்தார். அப்ப புகழ்பெற்ற கதாநாயகனா மாறிட்டார். சட்ட எடிட்டர்ல ஒரு பெரிய ஹீரோ, ஒரு ஆங்கிரி ஹீரோ, கோபக்கார இளைஞன். இதுதான் அவரோட பாத்திர படைப்பு. சிவப்பு மல்லி இந்த மாதிரி பாத்திரங்கள்ல அதுதான் அவரோட அரசியல் அடித்தளமும். அதுதான் சாமானியர்களுக்காக குரல் கொடுத்தல். ஒரு எம்ஜிஆரிசம்னு நீங்க வச்சுக்கலாம். ஒரு சாகசமான கதாநாயகன். அந்த கேப்டன் பிரபாகரன், ரமணா இந்த படங்களுக்கு பிறகு அவரோட புகழ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அரசியல் வானுக்கு போக தொடங்கிவிட்டது. ரசிகர் மன்றங்களை ஆரம்பத்திலிருந்து அரசியல் மன்றங்களாக கட்டமைத்தார். அது வந்து அவருடைய சிறப்பு. எம்ஜிஆர் கூட ரசிகர் மன்றங்களுக்கு தனி கொடி வந்து கொண்டு வரல. ஏன்னா திமுக கொடி இருந்ததுனால அவர் அதை கொண்டு வர விரும்பல. ஆனால் விஜயகாந்த் வந்து அப்படி இல்லை. அந்த காலகட்டத்தில் நானும் எனது நண்பர் ராபின் இவங்கெல்லாம் வந்து விஜயகாந்தோட ரொம்ப நெருங்கி பழகிட்டு இருந்தோம். அவருடைய எளிமை பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் கடுமையான உதவிகள் பண்ணியிருக்காரு. வெளியிலே தெரியாது. அந்த காலகட்டத்தில் 80களில் 15,000 20,000 அறுவை சிகிச்சைகளுக்கு உதவி, அந்த மாதிரி வந்து அவர் உதவி செய்வார். பிற்காலத்துல உடல்நலம் கொஞ்சம் குன்றிய போது கோபப்பட்டார். அதெல்லாம் நாங்க அப்ப நினைச்சுக்கிட்டோம், நான் ராபின்லாம் சரி ரொம்ப உடல்நலம் சரியில்லை போல இருக்கு, ரொம்ப கோபப்படுறாரு அப்படின்னு.
அரசியல் வானில் நல்ல புகழ் பெற்று வந்தார். தனக்கென்று 10% வாக்கை உருவாக்கினார். எதிர்கட்சி தலைவரானார். போயஸ் கார்டனுக்கு சென்று கையெழுத்து போடாத ஒரே அரசியல் தலைவர் அவர்தான். தேர்தல் ஒப்பந்தத்தில், கூட்டணி ஒப்பந்தத்தில் போயஸ் கார்டனுக்கு சென்று கையெழுத்து போடாமல் அதிமுகவோடு கூட்டணி கண்ட ஒரே தலைவர் வந்து அவர்தான். அவரது மறைவு எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். ஆழ்ந்த இரங்கல் அவருக்கும் அவரது ரசிகர்களுக்கும் அவரது கட்சிக்காரர்களுக்கும்.
இணைப்பில் வந்தமைக்கு நன்றி திரு தராசு ஷியாம்.